நிலம் சொல்லும் விதை வளர்க்கும் விவசாயி வாழ்வை மாற்றும் ஒரு புதிய திசை.
வணக்கம், கார்த்திகேயன், தலைமை செயல் அதிகாரி, நல்லேறு ஃபெட் உழவர் உற்பத்தியாளர் நிறுவனம். நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கடந்த 20/7/2023 கம்பெனியை ரிஜிஸ்டர் பண்ணோம். ரிஜிஸ்டர் பண்ணி பார்த்தீங்கன்னா ஒரு 5 மாதத்துலேயே வந்து நாங்கள் பிஸ்னஸ் மாடல் போக ஆரம்பிச்சிட்டோம். போய் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த 3 மாதத்துல பார்த்தீங்கன்னா பாண்டிச்சேரி Nabard ல வந்து ஒரு எக்ஸ்போ மேலே நடக்குது. எல்லாருக்கும் வந்து ஒரு 3 மாதத்துக்குள்ளேயே நம்ம இந்த மேலால கலந்து நம்ம எதுவும் பண்ண முடியுமா, செய்ய முடியுமா, ஏன் செய்யணுங்கிற ஒரு டவுட்லாம் இருந்தது. அதையும் தாண்டி வானவராய காலேஜில் இந்த போங்க அப்படின்னு சப்போர்ட் பண்ணாங்க. இப்போ எல்லா டேரக்டரும் முடிவு பண்ணி அந்த மேலே போனோம். போய் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணது மட்டும் இல்லாமல் கம்பெனி பிஸ்னஸ் ஆரம்பிச்சு 3 மாசத்துல அந்த மேலால வந்து ஃபர்ஸ்ட் பிளேஸ் வாங்கினோம். அந்த இது வந்து பார்த்தீங்கன்னா எங்களுக்கு வந்து மிகப்பெரிய ஒரு உற்சாகமாக இருந்துச்சு. அடுத்தடுத்து பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து எங்களோட பால் பொருட்கள், நாங்கள் இனிஷியல் பிஸ்னஸ் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் பால் எடுத்தோம். ஃபர்ஸ்ட் வந்து மில்க் வந்து ரீட்டைல் பண்ண ஆரம்பித்தோம். மிச்சமான பொருள் வந்து பால்கோவா, நெய் இந்த மாதிரி ப்ராடக்ட் பண்ண ஆரம்பித்தோம். திருமங்கலம் ஒழுங்குமுறை விற்பனை கூடம் வெங்கடேசன் சார் வந்து பார்த்தீங்கன்னா எங்களோட நெய்யை வந்து பார்த்தீங்கன்னா Tamilnadu ஃபுல்லாகவே சேல் பண்ணி கொடுத்தாரு. அது வந்து எங்களோட பிஸ்னஸ் வந்து ரெண்டாவது வந்து மிகப்பெரிய இதாக இருந்துச்சு. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா திருமங்கலத்துக்கு வந்து நாங்கள் ரெகுலராக நெய் கொடுத்துருக்கோம். அந்த நெய் வந்து Tamilnadu ஃபுல்லாக சேல் ஆகிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாமல் என்னன்னா திருமங்கலத்துக்கு வரக்கூடிய அந்த சிறுதானிய வகைகள், பாரம்பரிய அரிசிகள் வந்து பார்த்தீங்கன்னா அங்கேருந்து நாங்கள் வாங்கி இங்கே வந்து நாங்கள் எங்கள் உழவர், எங்கள் விவசாயிகளுக்கு மற்றும் இங்கே சுற்றுப்புற பகுதியில் இருக்க மக்களுக்கு நாங்கள் கொடுத்துட்ருக்கோம்.
நல்லேறு ஃபெட் FPO இது விவசாயத்தின் எதிர்காலத்தை வடிவமைக்கும் ஒரு முன்னோடியின் கதை.